அனைவருக்கும் வணக்கம். என்னதான் தான் கணவர் வந்துட்டு ஒரு கசப்பான சம்பவத்தால் கணவன் மனைவியிடையே வந்துட்டு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தாலும் அந்த சம்பவத்தை வச்சு வந்துட்டு தான் கணவர் வந்துட்டு தவறானவர்ன்று முடிவு செய்யக்கூடாது. அது என்னதான் தான் கணவர் வந்துட்டு தன்னிடம் சண்டையிட்டாலும் தன்னை நல்லா தான் வச்சிட்ருக்காரு தன்னோட மனசுக்கு தெரிஞ்சாலும் அதை தான் பெற்றோர்களுக்கும் மற்றவர்களுக்கும் வந்துட்டு ப்ரூவ் பண்ணுன்ற இது வந்துட்டு பெண்களுக்கு இடையில வந்துட்டு இருக்குது. அதாவது உங்கள் கணவர் வந்துட்டு உங்களை நல்லா தான் வச்சிட்ருக்காரு, நீங்கள் சொல்ல சொல்கிறதெல்லாம் கேட்பாரு என்னதை என்பதை வந்துட்டு பெற்றோர்களுக்கும் மற்றவங்களுக்கும் ப்ரூவ் பண்ணுறதுக்காக நீங்கள் மறைமுகமாக வைக்கிற எல்லா டெஸ்ட்லேயும் வந்துட்டு உங்கள் கணவர் வந்துட்டு ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களே தவிர, அதாவது இந்த சோதனை மூலமாக உங்கள் கணவர் வந்துட்டு தன்னோட சுயமரியாதை வந்துட்டு சோதிக்கப்படுதுன்றதை வந்துட்டு நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டுக்கிறீங்க. அப்படின்றத வந்துட்டு ஏன் உங்களால் வந்துட்டு புரிஞ்சிக்க முடியல? தான் மனைவி மீதான அன்பை வந்துட்டு நாலு செவுத்துக்குள்ளார வந்துட்டு ப்ரூவ் பண்ணுறதுக்காக தன் மனைவி கிட்ட வந்துட்டு தன்னோட சுயமரியாதை வந்துட்டு கணவர் வந்துட்டு இழக்க கூட தயாராக இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த அன்பை வந்துட்டு நீங்கள் நாலு பேர் முன்னாடி வந்துட்டு அந்த இதை வந்துட்டு சுயமரியாதையை தான் கணவன் அந்த இடத்துல இழக்கணும்னு நினைக்கிறதுன்றது வந்துட்டு மிகவும் தவறான கரு. அப்படி நீங்கள் வந்துட்டு சுயமரியாதை இழக்கணும்னு நினைக்கும் போது வந்துட்டு உங்களோட கணவர் மீதான அன்பு வந்துட்டு உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அதாவது நீங்கள் உங்களோட திருமண பந்தத்தையே வந்துட்டு திருமண பந்தத்தை வந்துட்டு இழைக்கக்கூடிய ஒரு அநீதின்னு சொல்லலாம். அதாவது உங்கள் கணவர் வந்துட்டு உங்கள் மீது இருக்கக்கூடிய அன்புக்காக தான் அவரோட சுயமரியாதையை கூட இழந்து வந்துட்டு உங்களோட வந்துட்டு வாழணும்னு நினைக்கிறாரு. அப்படி இருக்கிறவரை நாலு பேர் முன்னாடி நீங்கள் சுயமரியாதை இலக்கு வச்சு என்ன பண்ண போகிறீங்க? அதனால் உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? அது அவருக்கே நாளடைவில் வந்துட்டு இது அன்புக்கான பரிசோதனையா இல்லை சுயமரியாதைக்கான பரிசோதனையான்ட்டு வந்துட்டு யோசிக்க வைக்க ஆரம்பிச்சிரும். இதனால் இருக்கக்கூடிய அன்பு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கிறோம். அதனால் கணவனுடைய ம அன்பை வந்துட்டு மனைவியும் மனைவியுடைய அன்பை வந்துட்டு கணவனும் வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டாவே கருத்து வேறுபாடு குறைய ஆரம்பிச்சிரும். இதனால் மற்றவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணுன்றதுக்காக வந்துட்டு உங்களுடைய கணவனையும் இழக்காதீங்க, மனைவியும் இழக்காதீங்க. அந்த அன்பு வந்துட்டு இல்லைனாவே உங்களோட வந்துட்டு இது கருத்து வேறுபாடு வந்துட்டு அதிகமாக ஆரம்பிக்கும். அதனால் சுயமரியாதைன்றது வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு முக்கியமான ஒன்று தான். அதனால் கணவன் மீதான கோபத்தையும் மனைவி மீதான கோபத்தையும் குறைச்சிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருந்து வாழ்க்கையை வந்துட்டு நடத்தினா ஸ்மூத்தாக போகும். அதே மாதிரி ஈகோன்றது வந்துட்டு தள்ளி வச்சுட்டு நான் பெரியவனா நீ பெரியவளா அப்படின்ற கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது. அப்படி கணவன் வந்துட்டு இதாக இருக்கும்போது, ரொம்ப அதிகப்படியான கோவமாக இருக்கும்போது மனைவி இறங்கி வந்தோம், மனைவி அதிகப்படியான கோவமாக இருக்கும்போது கணவன் கொஞ்சம் இறங்கி வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு கருத்து வேறுபாடு இல்லாமல் நல்ல மாதிரியா வாழ முடியும். அதே மாதிரி உங்களுக்குள்ளார இருக்கிற அன்பு யாருக்கும் ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. விட்டு தந்து போனால் வாழ்க்கை வந்துட்டு எல்லாமே வந்துட்டு உயர்வையாக தான் அடைய முடியுமே தவிர கீழே வர முடியாது. அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருந்து நல்ல மாதிரியாக வாழ்க்கையை வாழ பாருங்கள். தப்பான சம்பவத்தை வச்சே வந்துட்டு தான் கணவர் இப்படி தான் முடிவு பண்ணக்கூடாது. எத்தனையோ நல்ல விஷயங்கள் உங்களுக்காக செஞ்சுருப்பார், எத்தனையோ இது உங்களுக்காக வந்துட்டு பார்த்து பார்த்து பண்ணியிருப்பார். அப்படியெல்லாம் யோசிக்கும்போது நம்மளோட கோவத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு நான் தான் கணவரும் சுயமரியாதையோடு இருக்கணும்னு நினச்சி, தான் கணவர் வந்துட்டு தனக்காக வந்துட்டு தன்னோட சுயமரியாதையை கூட நம்மக்கிட்ட இழந்து நம்மக்கிட்ட அன்பை எதிர்பார்க்குற அப்படி அப்படின்றத யோசித்து வாழணும்னு நினச்சோம்னா எல்லாரோட வாழ்க்கையும் நல்ல மரியாதை போகும். Thank you.